வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
Annamalai சட்டப்பூர்வமாகவே 500 கோடி ரூபா சம்பாரிச்சிட்டாருன்னு சொல்றாங்க. கருப்பு பணமாக 10,000 கோடியாக அது இருக்கலாம். அப்ப அப்படிப்பட்ட ஜந்துக்கள் பேசுறதெல்லாம் நமக்கு கணக்கு கிடையாது, அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, நடுத்தர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு எல்லோருக்கும் கூட ஒரு சிறப்பு செய்வதாக அமைந்திருக்கிறது. இதை தாண்டி இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய அளவில் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
இந்த ஆரிய பார்ப்பன திமிருன்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன நினைக்குதுன்னா, எப்பவுமே யாரும் நமக்கு சமம் கிடையாது, நாம் பூண்டு தின்னலைன்னா எவனும் பூண்டு சாப்பிடக்கூடாது. இந்த இப்போ குஜராத்தில் பண்ணியிருக்காங்க முசாஃபர் நகர்ல, நாங்கள் இனிமேல் எவனுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஒரு நகரத்துக்கே தடை.
ஆமா, ஆமா.
Tamilnadu இடம் பெறலன்னு சொன்னா உனக்கு ரோசம் வரலன்னு யார் முதல்ல? அப்ப நீ எல்லாம் எதுக்கு, நீ எல்லாம் இந்த Tamilnadu ல வாழுவதற்கே தகுதியற்ற பிராணி. உன்னை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும், உன்னை எங்க கயிறை கட்டி எதுல கட்டி வைக்கணுமோ அதுல கட்டி வச்சிருக்கணும்.
Tamilnadu க்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா Tamilnadu ல எப்படியாவது எங்களுக்கு ஒரு 25 MP ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
இல்ல, பேரிடர் நிவாரண நிதி என்பது சட்டப்பூர்வமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கக்கூடிய பணம். இந்த ஒதுக்காத பணம், இவங்களுடைய இந்த 14 வருஷத்துல ஒதுக்காத பணமே 31,000 கோடி ரூபா. சரியா? அப்ப ஒரு வெள்ள நிவாரணம் வரும்போது இந்த அமௌண்ட்டை கொடுங்கன்னு கேட்டா கூட சுத்தி திருடர்களை வச்சுக்கிட்டு அவனுக்கு எல்லா துறையும் எடுத்து கொடுத்துட்டு இப்படி உட்கார்ந்துருக்க இந்த திருட்டு பசங்க எந்த தேசத்துக்கும் இந்த இவங்களுக்கு பூரா தரமாட்டேன், உனக்கு ஓட்டு போட்டவனுக்கு தான் நான் தருவேன்னு சொன்னான்னா, ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும்தான் ஒதுக்கீடு பண்ணுவேன்னு இவன் சொன்னான்னா, இவன் பிரிவினைவாதி இல்லாம யாரு? அதுக்கு காரணம் ஒருத்தன் உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான், அவனை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல.
Annamalai சொல்றீங்களா?
சொல்ற எல்லா பேரும் தான், அது எவனா இருந்தாலும் தான். அவன் பூரா என்ன சொல்றான்னா, அப்படித்தான் இடம் வரல, அப்ப இருந்து இடம் வரல, காங்கிரஸ்ல இடம் வரல அப்படின்னா இந்த கதைக்கு ஒரு முடிவு கட்டணும்.
ஒரு ஒரு மாநில தலைவர்
இன்னைக்கு
முதல்வர் புறக்கணிக்கிற சரியா கூட்டத்தை?
நிச்சயமா புறக்கணிக்கணும். அவர் புறக்கணிக்கிறது மட்டும் இல்ல, Tamilnadu ல உன்னுடைய எதுவும் இயங்காதுன்னு சொல்லணும். உன்னுடைய அரசு துறை எதுவும் இயங்காது, வரி பிரச்சனைக்கு பதில் சொல்லலைன்னா நீ ஒன்றிய அரசுடைய ஒரு அலுவலகம் கூட Tamilnadu ல இயங்காதுன்னு சொல்லணும்.
அந்த வகையில் இந்த நிதி ஒதுக்கீட்டில் நீதி இல்லை, அநீதி தான் அதிகமாக இருக்குது.
என்ன அல்வா திண்டு வாழைப்பழத்தால் தொடக்கிறீங்களா? என்ன மழுமழுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எவன் ஆடுற எவன் ஆட்ட எவன்டா பேர் சொல்றது? நீ யாரா முதல்ல? எங்க பணத்தை எடுத்துக்கிட்டு போவ, எங்க வரியை எடுத்துக்கிட்டு போவ, எங்க வளங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு போவ, எல்லாத்தையும் எடுத்து போட்டு தடிச்சு திமிர் பிடிச்சு எங்கள்கிட்டயே வந்துட்டு.
இந்த அமைப்பில் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லாதது, இது வராமல் இருப்பது இது Tamilnadu மக்களுக்கு அவர் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகம். இது மிகப்பெரிய ஒரு பாவமும் கூட.
சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம்
பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஏகோபித்தமாக Tamilnadu ட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் ஒரே குரலில் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கின்றன. வழக்கம் போல் Annamalai அவர்கள் மட்டும் என்ன உங்களுக்கு பாதிச்சிருச்சு, கிட்டத்தட்ட காங்கிரஸ் உங்களோட பேர் எவ்வளோ வந்துச்சு, நாங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கோம், என்ன உங்களுக்கு பிரச்சனை, அரசியல் பண்ணுறதுக்கு இதுதான் உங்களுக்கு நேரமா அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க பட்ஜெட், எப்படி பார்க்குறீங்க?
இந்த நாட்டில் அரசியல் செய்கிறவன், அரசியல் கட்சி நடத்துறவங்க எல்லா பேரும் கொதிச்செல்ல வேண்டிய விஷயம் இந்த பட்ஜெட். கொதிச்செல்ல வேண்டிய விஷயம் எதுக்கு அப்படின்னா, அத்தனை துறைகள் இருக்கு, அத்தனை துறை புள்ளி விவரங்கள் இருக்கு, அத்தனை துறையில என்ன ஒதுக்கீடு இருக்குன்னு பேசுறதுக்கு இல்லை. இந்த நாட்டுல Tamilnadu எங்கடா இருக்குன்னு கேக்குறது. இந்த நாடு Tamilnadu என்பது 8 கோடி மக்களை கொண்ட இந்த Tamilnadu எவனுடைய நாடு என்று கேட்பதற்கு எல்லா அரசியல் கட்சிகளும் வரிசையில் நிற்க வேண்டிய நேரம் இது.
இதுக்கு இவ்வளோ கோவமா என்ன? ஏன் இவ்வளோ கோவம் ஏன் தேவை?
ஏன் கோபம் அப்படின்னா, 8 கோடி மக்களை கொண்ட ஒரு தேசம், ஐரோப்பா தேசங்களை பூரா சேர்த்தா அவ்வளவு மக்கள் தொகை கிடையாது, இவ்வளவு நிலப்பரப்பு கிடையாது. இவ்வளவு பெரிய தேசத்தை பேர் குறிப்பிடல அப்படின்றது ஒரு தடித்தவன் திமிரு பிடிச்சவன் உட்கார்ந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படித்தான் நாங்க சொல்ல மாட்டோம், அப்படித்தான் வராது, உங்க பேரை குறிப்பிட மாட்டோம். யாரா நீ முதல்ல? நீ யாரா முதல்ல? தமிழ்நாட்டினுடைய பெயரை சொல்வதற்கு உன்னுடைய பட்ஜெட்ல இடம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உன்னுடைய அரசியல் அமைப்பில் Tamilnadu கிடையாதுன்னு நீ சொல்ற. இந்த அரசியல் அமைப்புக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய பிரிவினைவாதி அயோக்கியன் நீ.
இல்லை, Annamalai சொல்றாரு,
இந்த நாட்டை துண்டாட துடிக்கக்கூடிய அயோக்கியர்கள் இவன். சரியா? இந்த அரசியல் இன்னைக்கு பேசப்படணும். இது கொதிக்க வேண்டிய விஷயம். அமைதியா இதுல போய் அவன்கிட்ட புள்ளி விவர விளக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன அரசியல் பொருளாதார ஆய்வாளர்களை பார்க்கிறோம், அரசியல் கட்சிகளை பார்க்கிறோம்.
Annamalai விளக்குறாரு.
என்ன அல்வா திண்டு வாழைப்பழத்தால் தொடக்கிறீங்களா? என்ன மழுமழுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எவன் நாடுற, எவன் நாட்ட எவன்டா பேர் சொல்றது? நீ யாரா முதல்ல? எங்க பணத்தை எடுத்துக்கிட்டு போவ, எங்க வரியை எடுத்துக்கிட்டு போவ, எங்க வளங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு போவ, எல்லாத்தையும் எடுத்து போட்டு தடிச்சு திமிர் பிடிச்சு எங்கள்கிட்டயே வந்துட்டு உன் பேரை நான் பட்ஜெட்ல குறிப்பிட மாட்டேன். பட்ஜெட் யாருது? நீ போடுறதுக்கு நீ யார் முதல்ல? எங்க பணத்தை எடுத்துட்டு போய் நீ என்னடா ஒதுக்குறது? அசலூர் குரங்கு பூரா வந்து என்னடா அழகர் கோயில் குரங்கு திட்டம் போடுறது இல்லையா? இந்த அரசியல் இன்னைக்கு பேசப்படணும். இந்தியாவினுடைய அடிப்படை அரசியல் பிரச்சனை இதுதான். இன்னைக்கு சீமான் நான் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய அருந்ததியும் முதலியாரையும் வம்பு கிழுத்து விடுற வேலையை செய்யறையில இன்னைக்கு சீமான் எங்க?
அவர் சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்வர் ஸ்டாலின் ஏன் கடிதம் எழுதுற பொறுமையில் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு?
இல்லை, அவர்
இந்த அரசியல் கட்சிகள் பூரா ஏன் மௌனம் காக்குறீங்க?
நிதி ஆயோக் புறக்கணிச்சிருக்காருல்ல முதல்வர் புறக்கணிக்கிற சரியா கூட்டத்தை
இதுவா இப்ப வேலை? நிச்சயமா புறக்கணிக்கணும். அவர் புறக்கணிக்கிறது மட்டும் இல்ல, Tamilnadu ல உன்னுடைய எதுவும் இயங்காதுன்னு சொல்லணும். உன்னுடைய அரசு துறை எதுவும் இயங்காது. வரி பிரச்சனைக்கு பதில் சொல்லலைன்னா நீ ஒன்றிய அரசுடைய ஒரு அலுவலகம் கூட Tamilnadu ல இருக்காது, இயங்காதுன்னு சொல்லணும்.
அந்த
ஏங்க பேரிடர் 1000 பிரச்சனை இருக்கு, 1000 பிரச்சனை கோடிக்கணக்கான மக்களுக்கு இருக்கு. அந்த தேசத்தின் பேரே இடம்பெறாது. அது அப்படித்தான் நீ சொன்னா நீ யாருன்னு கேட்கணும். இந்த அரசியலமைப்பு எதுக்குன்னு கேட்கணும். இன்னைக்கு ஏன் இந்த அமைதின்னு கேட்கணும். இதுதான் இன்னைக்கு பேச வேண்டிய அரசியல். இன்னைக்கு பேச வேண்டிய பிரச்சனையே இதுதான். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் விட்டுட்டு எதை பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஏன் Tamilnadu பெயர் கூட இடம்பெறவில்லை அப்படின்னு 10 பொருளாதார அறிஞர்கள் சொல்றாங்க. அதுக்கு காரணம் ஒருத்தன் உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான், அவனை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல.
Annamalai சொல்றீங்களா?
சொல்ற எல்லா பேரும் தான், அது எவனா இருந்தாலும் தான். அவன் பூரா என்ன சொல்றான்னா, அப்படித்தான் இடம் வரல, அப்ப இருந்து இடம் வரல, காங்கிரஸ்ல இடம் வரல அப்படின்னா இந்த கதைக்கு ஒரு முடிவு கட்டணும்.
ஒரு மாநில தலைவர்
இன்னைக்கு இந்த கதையினுடைய முடிவை தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக சிந்திக்கணும். தமிழர்கள் மட்டுமல்ல, அவன் பீகாரு ஆந்திராவை தவிர விட்டுட்டு பேசுறான்னு சொன்னான்னா, அப்ப பீகாரு ஆந்திரா அவன் வச்சிருக்கிற 4 மாநிலத்தை விட்டுட்டு இப்படி ஒரு வேலையை செய்யறான்னா, இந்தியாவை துண்டாடுவதை தவிர அவனுடைய சிந்தனையில என்ன இருக்கு? இந்தியாவை ஒண்ணுமில்லாம ஆக்குற அதாவதுங்க, சாதியா பிளந்தா மதத்தால் பிளந்தா, இன்னைக்கு தேசத்தால் பிளக்கிறானா?
பிரிவினை பேசுறான்றீங்களா?
வேற என்ன அது?
Nirmala Seetharaman அப்படியா பேச,
எல்லாத்தையும் காசை வாங்கி வச்சுக்கிட்டு மூட்டை கட்டி உட்காந்துக்கிட்டு உனக்கு நான் தரமாட்டேன், உனக்கு நான் தரமாட்டேன்னு சொன்னா மற்றவன் பூரா என்ன சொன்னா அடிச்சு பிடுங்கோன்னு சொல்லுவான்.
அது முறையா சரியா?
வேற என்ன வரும்? எது முத பிரச்சனையை நீங்க பேசுங்க.
அது பிரிவினைவாதம் ஆயிராதா?
அடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு, கொள்ளையடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு, தீப்பெட்டியில இருந்து ஆகாய விமானம் வரைக்கும் எல்லாத்துலயும் கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு, அதுவும் கூட சுத்தி திருடர்களை வச்சுக்கிட்டு, அவனுக்கு எல்லா துறையும் எடுத்து கொடுத்துட்டு இப்படி உட்கார்ந்துருக்கிற இந்த திருட்டு பசங்க எந்த தேசத்துக்கும் இந்த இவங்களுக்கு பூரா தரமாட்டேன், உனக்கு ஓட்டு போட்டவனுக்கு தான் நான் தருவேன்னு சொன்னான்னா, ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும்தான் ஒதுக்கீடு பண்ணுவேன்னு இவன் சொன்னான்னா, இவன் பிரிவினைவாதி இல்லாம யாரு? இவன் தேச துரோகி இல்லாம யாரு? இவன் இந்த ஒன்றியத்தினுடைய ஒற்றுமையை உருவாக்க பாக்குறானா, ஒழிக்க பாக்குறானா? தேசத்தின் இறையாண்மைக்கு எதிரான போக்கா இல்லையா? இல்லையா? அப்ப நீ இந்த கிட்டத்தட்ட நீ சில கோடி மக்களை, ஒரு 30 கோடி மக்களை தவிர 70 கோடி மக்களுக்கு நீ என்ன பதில் சொல்ற? என்ன என்ன சொல்ல வர்ற?
குறிப்பா நிதி குறிப்பாக வந்து வெள்ள நிவாரணம் கூட வழங்கப்படவில்லைங்கிறது பெரிய குற்றச்சாட்டா இருக்குது. இன்னும் இந்த வெள்ள நிவாரணம் மற்ற மாநிலங்கள் எல்லாம் வழங்கியிருக்காங்க, Tamilnadu க்கு கூட வழங்கப்படவில்லை. குறைஞ்சபட்சம் அடிப்படை ஆதாரங்கிறது வெள்ள நிவாரணம், அது கூட வழங்கப்படவில்லை. மெட்ரோ ட்ரெயினுக்கான அந்த நிதி கூட ஒதுக்கப்படலைங்கிறது ஒரு பெரிய.
இல்ல, பேரிடர் நிவாரண நிதி என்பது சட்டப்பூர்வமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கக்கூடிய பணம். இந்த ஒதுக்காத பணம், இவங்களுடைய இந்த 14 வருஷத்துல ஒதுக்காத பணமே 31,000 கோடி ரூபா. சரியா? அப்ப ஒரு வெள்ள நிவாரணம் வரும்போது இந்த அமௌண்ட்டை கொடுங்கன்னு கேட்டா அவன் கொடுத்த பணம் 276 கோடி ரூபா. 276 கோடி ரூபா.
ஆனால் இந்த பட்ஜெட் அதுவும் இல்லையே.
இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா, இவங்க இந்தியாவையே உடைக்க பார்க்கிறான், இந்தியாவையே சிதைக்க பார்க்கிறான்னு சொல்றோம். இன்னைக்கு இந்தியாவே உடைக்கக்கூடிய அயோக்கியர்கள் மத்தியில் உட்காந்து ஆட்சி பண்றான்னு சொல்றோம்.
இல்லை, விமர்சிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் இந்த சமயத்துல இப்படியான பிரிவினான வார்த்தைகள் சிக்கலாயிரும் இல்லையா?
எங்களுக்கு வீடு எரியுதுங்க. நீங்க நாங்க அதாவதுங்க, இந்தியாவில் நடந்த பஞ்சங்களுக்கெல்லாம் பிரிட்டிஷ்காரன் பொறுப்பு, மழை பொறுப்புன்றதுல மழை வறட்சியெல்லாம் ரெண்டாவது. பிரிட்டிஷ்காரன் அடிச்ச கொள்ளையில தான் கோடிக்கணக்கான பேர் செத்து விழுந்தான் உணவு இல்லாம. சரியா? இன்னைக்கு இவன் இவ்வளவு வரிகளை கொள்ளையடித்து கொண்டு ஜிஎஸ்டின்ற பேர்ல நேர்முக வரி, மறைமுக வரி, அதுல வரி, இதுல வரி, கார்ல போனா வரி, தியேட்டருக்கு போனா வரி, பாப்கார்ன் வாங்கினா வரி, மருந்து வாங்கினா வரி, சானிட்டரி நாப்கினுக்கு வரி, இந்த இவ்வளவு கேவலமான வரி போட்ட இது ஒரு வரி பயங்கரவாதம், பொருளாதார பயங்கரவாதம். இந்த வரி பயங்கரவாதத்தை நீ செய்து கொண்டு இப்படி ஒரு காட்டாட்சியை நடத்தக்கூடிய இவர்கள் செய்வது இறையாண்மைக்கு எதிரான செயலா இல்லையா? நீங்க சாமானிய மக்கள், விழிப்பில்லாத மக்கள், இப்படி இவனுக்கு இந்த செய்தி பூரா தெரிஞ்சதுன்னா அவன் என்ன ஆவான்? இந்த செய்தியை நீங்க எப்படி சொல்லணும்? நீங்க எப்படி சொல்லணும்? மொத்தத்துல நம்முடைய வளங்களை பூரா கொள்ளையடிச்சு உட்கார்ந்துக்கிட்டு அம்பானிக்கு அதானிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், தேசங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஒருத்தன் விடாம கொள்ளையடிக்கிறாங்க. நான் இப்ப போய் ஒரு டீ குடிச்சேன்னா அவனுக்கு வரி கட்டணுங்க. உங்கள்கிட்ட தொண்டை தண்ணி போக கத்திட்டு போய் ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி கொடுத்தா அவனுக்கு வரி கட்டணுங்க. இந்த அயோக்கியத்தனத்தை இந்த மக்களுக்கு உணர்த்துற மாதிரி அரசியல் பேசக்கூடிய கட்சிகள் பேசணுமா வேணாமா?
L Murugan தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர், அவர் என்ன சொல்றாருனாக்கா, இது வந்து முதல்வர் வந்து அரசியல் செய்கிறார், இங்க இது வந்து நிதி ஆயோக்தாவா அந்த கூட்டத்தை வந்து முக்கியமான கூட்டம், அதெல்லாம் வந்து கலந்துக்காம இருக்கிறது வந்து Tamilnadu மக்கள் செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு சொல்லி முதல்வர் மேல குற்றம் சாட்டுறாரு தமிழகத்தை சேர்ந்த இந்திய அமைச்சர் L Murugan.
L Murugan மாதிரி ஆன ஒரு பெரிய மரியாதைக்குரிய அரசியல் தலைவர்கள்ட்ட கேட்கிற விஷயம் என்னன்னா, 8 கோடி பேர் கொண்ட ஒரு தேசம், அந்த தேசத்தின் பெயர் ஒரு வரவு செலவு அறிக்கையில பேர் கூட இடம்பெறாதுன்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு ஆதரிச்சு நீ பேசுவேனா, நீ எப்பேற்பட்ட அற்ப புழு, அரசியல் அற்ப புழு அப்படின்றத நீ தான் நிரூபிச்சுக்கிற. நீ இந்த Tamilnadu டினுடைய
அமைச்சரை அப்படி சொல்லலாமா? அமைச்சர் அப்படி சொல்லலாமா?
இந்த Tamilnadu டினுடைய அரசியல் மரபு, பண்பாடு, சூடு சொரணை இன்னும் வந்துட்டு மூன்றாம் தர வார்த்தைகள்ல எல்லா கேள்வியும் கேட்டுட்டு உனக்கு இருக்கா இல்லையான்னு கேட்டா சரியா, அதுக்கும் தகுதி இல்லாதவராக இருக்கிறார் இந்த L Murugan. நீங்க Tamilnadu இடம் பெறலன்னு சொன்னா உனக்கு ரோசம் வரலன்னு யார் முதல்ல? அப்ப நீ எல்லாம் எதுக்கு? நீ எல்லாம் இந்த Tamilnadu ல வாழுவதற்கே தகுதியற்ற பிராணி. உன்னை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும், உன்னை எங்க கயிறை கட்டி எதுல கட்டி வைக்கணுமோ அதுல கட்டி வச்சிருக்கணும், உனக்கு எதுல சோறு போடணுமோ அதுல சோறு போடணும்.
என்ன சொல்றீங்க?
அப்படி ஒரு ஆளா இருக்கிற நீ இல்லையா? ஒரு மனித ஜென்மமாவே நீ இல்லையே. மனித ஜென்மம்னா சக மனிதனுக்கு வலிக்கிறத உணர்றது தானே.
அவரை சொல்றீங்க,
நீ மாட்டு பையன் மாதிரி, ஆட்டு பையன் மாதிரி, பன்னி பையன் மாதிரி பேசக்கூடாது யாருனாலும்.
நீங்க அப்படி சொல்றீங்க. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாங்கனாக்கா, நீங்க குறைஞ்சபட்சம் 25 தொகுதியா ஜெயிக்க வச்சிருந்தா உள்ள அவங்க நிதி ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சு மறுபடியும் அது தவறுதாங்கிறாரே அன்புமணி ராமதாஸ்.
ஆமா, இப்ப இவர்கள் எந்த லட்சணத்துல இப்படி நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்றத அவங்க வாயிலே இப்ப உளறி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தமிழக மக்கள் உணர வேண்டிய விஷயமும், Tamilnadu ல மக்களுக்காக நாங்க போராடுகிறோம்னு சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகள் அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டு பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதை விட நம்மளை செருப்பு கொண்டே அடிக்கணுமான்னு கேட்கிறேன். இதை விட செருப்பை கொண்டு மூஞ்சிலே உங்களை அடிக்கணுமா அப்படின்னு நான் கேட்கிறேன், எல்லாரையும் கேட்கிறேன்.
ஆனா
இதுக்கு மேலையும் நீங்க வாழைப்பழையத்தையும் அல்வாவையும் மாத்தி மாத்தி உருட்டி உருட்டி மெல்லுவீங்களா, வாயை திறந்து பேச மாட்டீங்களான்னு கேட்கிறோம்.
ராமதாஸ் வந்து இப்படி Tamilnadu ங்கிற பெயரும் Tamilnadu க்கான திட்டங்களை புறக்கணிச்சது வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
அதாங்க இவங்களுக்கு வருத்தம் அளிக்கும், சரிங்களா?
ம்
சிறு ஆட்சேபம் இருக்கும், சரிங்களா? ஒரு கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம் அப்படின்ற இடத்துல இந்த வார்த்தைகள்லாம் அவங்க பேசுவாங்க, சரிங்களா?
ம்
நான் பேச முடியாது, எனக்கு இந்த மண்ணை விட்டா வேற பொழப்பு கிடையாது, சரிங்களா?
ம் சரி.
நான் அடுத்து அவனை கொள்ளையடிச்சோம் என்னால் வாழ முடியாது. அப்போ உழைச்சு வாழக்கூடிய மக்களுக்கு தான் ரோசம், சூடு, சொரணை எல்லாம் வரும். அப்ப இந்த நாட்டில் எவனெல்லாம் உழைச்சு வாழ்றோம்னா அவன் மொழி கிடையாது இது. இது புரோக்கர்ஸ் லாங்குவேஜ். தரகன் அப்படித்தான் பேசுவான், ஃப்ராடு அப்படித்தான் பேசுவான், சீட்டிங் பூரா அப்படித்தான் பேசுவான். நாங்க இங்க ரத்தம் சிந்தி இங்க உழைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த தேசத்தை காப்பதற்கு, உருவாக்குவதற்கு அப்பனையும் ஜியானையும் பாட்டனையும் ஆயிரக்கணக்கான இழந்துகிட்டு நின்றுகிட்டு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிற மக்கள் கூட்டம் நாங்க. எங்களால் இவ்வளவு பொறுமையா அந்த கதைகளை கேட்க முடியாது. அப்ப இந்த வரி பயங்கரவாதம், இந்த பட்ஜெட் பயங்கரவாதம், பொருளாதார பயங்கரவாதம் என்பது இந்தியாவை துண்டாடக்கூடிய செயல்.
Tamilnadu மக்களை இதோடு நீ ஒரு முடிவெடுங்கன்னு சொல்லக்கூடிய விஷயம். நீ யாருன்னு கேட்கிறான், உனக்கு எந்த தேசம் இருக்குன்னு கேட்கிறான். அப்படி ஒரு தேசத்தினுடைய பேரை குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை என்றான். இது எல்லா அசிங்கமான பொருள்களையும் கொண்டு நம்மளை அடிச்ச மாதிரி இதுக்கு நம்ம கொந்தளிக்கணுங்க. Tamilnadu ல நான் தமிழ் தேசியம் பேசுறேன், நான் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறேன், உழைக்கும் மக்களுக்காக பேசுறேன் யார் சொன்னாலும் நீ கொதிக்க வேண்டிய விஷயம் அது. சரியா? இப்ப கடுமையான ஒரு போராட்டத்தையும் அரசியல் போராட்டங்களையும் தொடுக்க வேண்டிய ஒரு நேரமும் காலமும் இது. இப்ப போய் மழுமழுன்னு பேசக்கூடாது.
Right, okay. Nirmala Sitharaman தொடங்கும் போது இப்போ பார்த்தீங்கன்னா புறநானூறு ஒன்று, அகநானூறு ஒன்று, திருக்குறள் ஒன்று சொல்லி வழக்கம். இந்த முறை திருக்குறள் கூட கிடையாது. Nirmala Seetharaman கிட்டத்தட்ட தமிழை சார்ந்தது தானே, அவருக்கு இந்த அருமை தெரியாதா? குறிப்பிட்டு திட்டமிட்டு ஒரு மாநிலம் புறக்கணிப்பு திரு Nirmala Seetharaman தெரியுமா தெரியாதா?
Nirmala Seetharaman ஒரு விலை போன ரேடியா. இந்த ஆரிய பார்ப்பன திமிருன்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன நினைக்குதுன்னா, எப்பவுமே யாரும் நமக்கு சமம் கிடையாது, நாம் பூண்டு தின்னலைன்னா எவனும் பூண்டு சாப்பிடக்கூடாது. இந்த இப்ப குஜராத்ல பண்ணியிருக்காங்க முசாஃபர் நகர்ல, நாங்க இனிமேல் எவனுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஒரு நகரத்துக்கே தடை.
ஆமா ஆமா. ஒரு நாளத்தோட அங்க வந்து வெங்காயம் போட்டுருக்கா அந்த ஒரு ஹோட்டலே அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு.
இது உலகத்திலேயே கேவலமான ஒரு செயல். இவ்வளவு கால மனித உள்ள வளர்ச்சியில உலகத்திலேயே ஒரு கேவலமான செயல் நடந்திருக்குன்னா அது முசாஃபர் நகர்ல. மொத்த நகரத்திலேயே எவனுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. இப்ப இந்த ஆரிய பார்ப்பனிய கொழுப்பு இருக்கு இல்லையா, இவர்கள் ஒருபோதும் உலகத்துல நாய் மேய்க்க கூட தகுதி இல்லாத ஒரு அரசியல்னு சொல்லுவோம் இல்லையா, நாய் மேய்க்க தெரியாது, நாய் வளர்க்க தெரியாதுன்ற அரசியலுக்கு இதெல்லாம் தகுதியான கலாச்சார பண்பு கொண்டவர்கள் அவர்கள். அதனால அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அந்த லெவல்ல தான் அவங்களுடைய நாகரிக தரம் இருக்கு.
இல்ல, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஜிஎஸ்டி, ஜிபிடி, கிட்டத்தட்ட தொழில் வணிகம், கல்வித்துறை, இப்படி பல்வேறு துறைகள்லையுமே அதிக பங்களிப்பை கொடுக்கக்கூடிய Tamilnadu தான். இன்னும் சொல்ல போனால் Tamilnadu தான் வரி விலக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாதா? இருந்தும் கூட புறக்கணிப்புனாக்கா ஏதாவது வேற ஒரு காரணம் இருக்குமா? ஒருவேளை நலிந்த மாநிலங்களுக்கு நலிந்த மாநிலங்களுக்காக கூட்டிட்டு வளர்ந்த மாநிலம் கொஞ்சம் கைவிடுகிறார்களா? அப்படி எடுத்துக்கூடாதா?
அதான் அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க பூரா நலிந்த மாநிலம், எப்பவுமே நலிந்த மாநிலம். இன்னைக்கு ஓட்டு போடாத எல்லா மாநிலங்களையும் பழி வாங்குறான். சரிங்களா? சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. பாஜகவுடைய தலைவர்களுக்கும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, டேய் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, தயவு செஞ்சு இதை நிறுத்துங்க. அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, இழிவா இருக்கு. உங்களை எல்லாம் நீங்க எல்லாம் ஆளக்கூடிய ஒரு நாட்டுல நாங்கெல்லாம் வாழ்றோம்னு நினைச்சாலே எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. இப்பயே ஒரு டம்ளர் தண்ணியில குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவோமான்ற நிலைமை தான் எங்களுக்கு. அப்ப என்னன்னா, பீகார்ல இருந்து இன்னைக்கு இந்த ஆட்சியை காப்பாத்துறதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஒரு 16 எம்பியை வச்சு, ஆந்திராவில இருந்து ஒரு 18 எம்பியை வச்சு முட்டு கொடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆமா
இதுக்காக அவங்க பாருங்க, அவங்க ஆந்திர ஸ்பெஷல் அந்தஸ்து கேட்டவன் அவன் எப்படி உத்தமன்னு பாருங்க.
ஆமா, ரெண்டு பேருமே அந்தஸ்து கேட்டாங்க, சிறப்பு அந்தஸ்து.
அதாவது இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் இவ்வளவு மோசமா இருக்கு, கேவலமா இருக்கு, தேசங்களை எல்லாம் சுயாட்சி தன்னாட்சி அதிகாரம் இல்லாமல் இவ்வளவு கேவலமா தான் நடத்த முடியுன்ற நிலைமையில இந்த பதவி வாய்ப்பையாச்சும் பயன்படுத்தி எங்களுக்கு சிறப்பு மாநில சிறப்பு அந்தஸ்து வேணும்னு கேட்டாங்க. இவங்களை மானஸ்தன் நானும் கூட ரொம்ப நம்பினேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு மாநிலத்திற்கு சில பொருக்குகளை சேர்த்து வாங்கி கொண்டு மாநில சிறப்பு அந்தஸ்து கோரிக்கையை கைவிட்டுட்டு அவங்களுடைய முதலாளிகள் அவர்களுக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வேணும், என்னென்ன பங்கு பிரிப்புகள் வேணும் எல்லாத்தையும் வாங்கி செட்டில் பண்ணிக்கிட்டு இதுதான் இவர்களுடைய இன்னைக்கு பட்ஜெட் பிரிவினைன்றது என்ன அப்படின்னா, பாஜக அவர்கள் கையில் இருக்கக்கூடிய முதலாளிகள் இந்த கான்ட்ராக்டை பூரா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு டீல் போட்டாதான் இந்த பட்ஜெட். இதை தாண்டி இந்த பட்ஜெட்டுக்கு எந்த மரியாதையும் கிடையாது.
சார், பாஜக தொடர்ந்து நீங்க Tamilnadu ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களும் எல்லா கட்சி, குறிப்பாக எடப்பாடி கூட காழ்ப்புணர்ச்சியால் Tamilnadu டை வஞ்சிக்கிறதுன்னு இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆனால் Annamalai மட்டும் பாஜக மட்டும் இது அப்படி அல்ல, இது அரசியல் இருக்கிறது, Tamilnadu ட்டோட செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காங்களே.
Annamalai சட்டப்பூர்வமாகவே 500 கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டாருன்னு சொல்றாங்க. கருப்பு பணமாக 10,000 கோடியாக அது இருக்கலாம். அப்ப அப்படிப்பட்ட ஜந்துக்கள் பேசுறதெல்லாம் நமக்கு கணக்கு கிடையாது, அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை சார், என்னடா ஓட்டு கேட்டு வர்றாங்கல்ல.
ஓட்டு கேட்ட வர்றாரு அப்படின்னா என்ன மரியாதை செய்யணுமோ தமிழக மக்கள் இனிமேல் தெரு தெருவா செய்யணும், உபசரிச்சு அனுப்பணும் அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நம்ம கேட்டுக்கிறோம். இவர்களை ஒழிக்காமல் இவர்களுடைய நிறம் தடயமே Tamilnadu டில் இருக்கக்கூடாது அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானமா கொள்ளணும். இப்படிப்பட்ட பச்சை துரோகம் அயோக்கியமான விஷயம் வேற எதுவும் கிடையாது. ஏன்னா இது ஒவ்வொன்றும் நம்முடைய பிள்ளைகளுடைய தலைமுறையுடைய வாழ்வாதார பிரச்சனை, ஒவ்வொருத்தரையும் ஒருத்தர் விடாம பாதிக்கக்கூடிய பிரச்சனை. எனவே இந்த வரவு செலவு அறிக்கை விஷயத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிகாரம் இல்லை, சொந்தமாக அவர்கள் தங்களை தற்காத்து கொள்வதற்கு கூட எதுவும் இல்லாம இருக்காங்கன்றதை காட்டுறதா இது இருக்கு. எனவே நாம் கொந்தளிச்சு ஒரு போராட்ட இதில் ஒன்று சேரணும் அப்படின்னு அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.